அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவெளியில் நடந்து கொண்ட செயல்பாடுகளை நாம் ஒவ்வொன்றாக அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வலியுறுத்தி சொன்ன ஒரு விஷயத்தை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அன்பிற்கினியவர்களே, ஒருமுறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறையில்லம் கஅபத்துல்லாவிற்கு முன் நின்று சொன்னார்கள், அந்தி அஅஸ்ஸு இலைய மின் குல்லி ஷை வலாக்கின் அஅஸ்ஸு மின்கி திமாவுல் முஸ்லிமீன் வ அம்வாலுஹும் வ அராதுஹும். ஓ இறையில்லம் கஅபத்துல்லாவே, நீ என்னிடத்தில் மிகவும் கண்ணியத்திற்குரிய, மிகவும் மேன்மைக்குரிய இறையில்லமாவாய். ஆனால் உன்னை விட, உனது கண்ணியத்தை விட, உனது மேன்மையை விட ஒரு இறை நம்பிக்கையாளரின் உயிரும் உடமையும் அவனுடைய தன்மானமும் சுயமரியாதையும் மிகவும் மிகவும் கண்ணியத்திற்குரியதாகும். ஆம் அன்பர்களே, ஒரு இறை நம்பிக்கையாளரின் தன்மானம், ஒரு இறை நம்பிக்கையாளரின் கண்ணியம், சுயமரியாதை இறையில்லம் காபத்துல்லாவை விட உயர்வானது. ஆம், லட்சோப லட்சம் சஹாபாக்கள் கூடியிருந்த இறையில்லம் காபத்துல்லாவில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறுதி ஹஜ்ஜின் இறுதி பேருரையாக சொன்ன விஷயம், இன்ன அம்வாலக்கும் வ திமாஅக்கும் வ அராதக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா வ ஷஹ்ரிக்கும் ஹாதா வ பலதிக்கும் ஹாதா. அன்பிற்கினியவர்களே, ஒரு இறை நம்பிக்கையாளரின் கண்ணியம், ஒரு இறை நம்பிக்கையாளரின் சுயமரியாதை, அவனுடைய உயிர் உடைமை இந்த மாதம் துல்ஹஜ் மாதத்தை விட, இந்த ஊர் மக்கமா நகரம் அதை விட, இறையில்லம் கஅபத்துல்லாவை விட அல்லாஹ்விடத்தில் மிகவும் கண்ணியத்திற்குரியது, மிகவும் மேன்மைக்குரியது. எனவே எந்த ஒரு இறை நம்பிக்கையாளரின் உயிருக்கும் உடைமைக்கும் நீங்கள் சேதம் ஏற்படுத்தாதீர்கள். எந்த ஒரு இறை நம்பிக்கையாளரின் கண்ணியத்தோடும் சுயமரியாதையோடும் தன்மானத்தோடும் நீங்கள் ஒருபொழுதும் விளையாண்டி விடாதீர்கள். அவற்றை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த அடிப்படையில் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறையில்லம் காபத்துல்லாவிற்கு முன் நின்று சொன்னார்கள், இறையில்லம் காபத்துல்லாவே, நீ என்னிடத்தில் மிகவும் கண்ணியத்திற்குரிய இறையில்லம் தான், ஆனால் உன்னை விட கண்ணியத்திற்குரியது ஒரு இறை நம்பிக்கையாளரின் சுயமரியாதை என்று சொன்னார்கள். ஆம் அன்பர்களே, இறை நம்பிக்கையாளரின் சுயமரியாதை சாதாரண விஷயம் அல்ல, மிகவும் முக்கியமான ஒன்றாகும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா என்று சொல்லப்படுகின்ற தன்னுடைய விண்வெளி பயணத்தின் பொழுது, மிஅராஜ் என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அந்த பயணத்தின் போது நரகத்திலே ஒரு காட்சியை காண்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடுக்கிட்டு போனார்கள், அச்சமுற்று போனார்கள். தன்னோடு பயணித்து வந்த ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், ஜிப்ரயீலே, என்ன இந்த காட்சி, ஏன் இந்த அகோர நிலை? அந்த காட்சி என்ன தெரியுமா? நரகத்திலே ஆண்களும் பெண்களும் ஒரு குழுவாக நின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு பித்தளையில் செய்யப்பட்ட, செம்பினால் செய்யப்பட்ட கூரிய நீண்ட நகங்கள் இரு கைகளிலும் 10 விரல்களில் இருந்தது. அந்த கூரிய செம்பு நகங்களை கொண்டு யஹ்மிஷூன உஜூஹகும் வ சுதூரஹும், தங்களுடைய முகங்களையும் தங்களுடைய நெஞ்சுகளையும் அவர்கள் கிழித்துக் கொள்கிறார்கள். இரத்தம் சொட்டுகிறது, வலியால் அவர்கள் கதறுகிறார்கள். என்றாலும் கூட அவர்கள் தங்களுக்கு தாங்களே செய்து கொண்ட அந்த இன்னலில் இருந்து, வேதனையில இருந்து தடுத்துக் கொள்ளவில்லை. மறுபடியும் மறுபடியும் அவர்கள் முகங்களையும் நெஞ்சுகளையும் அவர்கள் கீறி கிழித்துக் கொள்கிறார்கள். இரத்தம் சொட்டுகிறது, வலியால் கத்துகிறார்கள், வலியால் கதறுகிறார்கள். இப்பொழுதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், இது என்ன காட்சி, ஏன் இவர்கள் இப்படி செய்து கொள்கிறார்கள்? அதற்கு பதிலாக ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் யார் தெரியுமா? யகஊன அலா அராதின் நாஸ், மக்களுடைய சுயமரியாதையிலும் இறை நம்பிக்கையாளரின் தன்மானத்தோடும் கண்ணியத்தோடும் அவர்கள் உலகத்திலே விளையாண்டவர்கள். ஒரு இறை நம்பிக்கையாளரின் கண்ணியத்தை உரசி பார்த்தவர்கள், ஒரு இறை நம்பிக்கையாளரின் தன்மானத்தை சீண்டி பார்த்தவர்கள், ஒரு இறை நம்பிக்கையாளரின் சுயமரியாதையை உலகத்திலே கூறு போட்டு விற்றவர்கள் இவர்கள். அதன் காரணமாகத்தான் அவர்கள் இன்று இந்த மறுமை நாளிலே நரக நெருப்பிலே வெந்தவர்களாக, வேதனையில் துடித்தவர்களாக, தங்களுக்கு தாங்களே ஊறு ஏற்படுத்தி கொண்டு தங்களுக்கு தாங்களே வேதனைகளை செய்து கொண்டு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். இன்று உலகத்தில் வாழ்கின்ற நாம் எத்தனை மனிதர்களின் சுயமரியாதையோடு விளையாடி விடுகிறோம். எத்தனை மனிதர்களுடைய தன்மானத்தோடும் கண்ணியத்தோடும் நாம் விளையாண்டு அவர்களின் மானத்தை சூறையாடி விடுகிறோம். சற்று யோசித்து பாருங்கள். ஒரு இறை நம்பிக்கையாளரின் கண்ணியம் சாதாரண விஷயம் அல்ல, உயிருக்கு சமமான ஒன்றுதான். சாதாரணமாக எந்தவித ஆதாரமும் இல்லாமல், எந்தவித அதற்கு சான்றுகள் இல்லாமல், சாட்சியங்கள் இல்லாமல் ஒரு மனிதரின் மீது அவதூறை நாம் பரப்பி விடுகிறோம். ஒரு மனிதரின் மீது இட்டுக்கட்டை சொல்லிவிடுகிறோம். ஃபேப்ரிகேட், நமக்கு நாமே அதை சித்தரித்து வர்ணித்து காது மூக்குகளை வைத்து ஒன்றுமில்லாத விஷயத்திலும் கூட உப்பு மிளகாய் எல்லாவற்றையும் போட்டு அதை காரசாரமாக சக மனிதர்களுக்கு மத்தியில் பரப்பி விடுகிறோம். அவருடைய கண்ணியத்தையும் தன்மானத்தையும் நாம் கூறு போட்டு சின்னாபின்னமாக்கி விடுகிறோம். கடைசியில் மதிப்பிழந்து, மானமிழந்து, சுயமரியாதை இழந்து, சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவராக, கூனி குறுகியவராக அவர் வாழ்கின்ற நிலைக்கு நாம் ஆளாக்கி விடுகிறோம். இதன் காரணமாகத்தான் அவர் அந்த வேதனையில் எவ்வளவு துடித்திருப்பார், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளவு மனதளவில் குமுறி போய் குன்றி போய் அவர் வீட்டிலே முடங்கி கிடந்திருப்பார். அந்த வேதனையை பிறர் எவருமே அறிந்து கொள்ள முடியாது. அந்த வலியை யாரும் பங்கு போட்டுக் கொள்ள முடியாது. அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் இப்படிப்பட்ட செயல் செய்தவர்களுக்கு மறுமை நாளிலே தங்களுக்கு தாங்களே வேதனை செய்து கொள்ளுகின்ற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எவர் ஒருவர் இறை நம்பிக்கையாளரின் கண்ணியத்தோடு விளையாடுகிறாரோ அவருடைய கண்ணியத்தை உலகத்தில் இறைவன் நிச்சயமாக பறிப்பான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம். வரலாறு நெடுக இன்றைய காலம் அளவும் நாம் பார்த்து கொண்டு வருகின்ற ஒரு யதார்த்தமான நடைமுறையில் நாம் கண்டு வருகிற விஷயங்களில் ஒன்று என்பதை நாம் மறக்கக்கூடாது. கண்ணியம் இருக்கிறதே ஒரு மனிதனின் உயிருக்கு சமமான ஒரு விஷயம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பொதுவெளியில் ஒரு மனிதன் செய்த தவறுகளை பொதுவெளியில் கண்டிக்க மாட்டார்கள், தனியாக அழைத்துச் சொல்வார்கள். நபியிடத்திலே ஒருவரை பற்றி சொல்லப்பட்டால் நபி சொல்வார்கள், என்னிடத்தில் எந்தவித ஆதாரமும் இல்லாமல் யாரை பற்றியும் எவரை பற்றியும் எந்த விஷயத்தையும் சொல்லாதீர்கள். நான் உங்களை சந்திக்கின்ற போது உள்ளம் தெளிவானவனாக, மனதிலே எந்த விதமான படம் இல்லாதவனாக, ப்ரீ பிக்சர் இல்லாதவனாக உங்களை நான் சந்திக்க ஆசைப்படுகிறேன். தவறு செய்தவர் கூட தானே முன்வந்து தன் தவறை நபியிடத்திலே ஒத்துக்கொள்ளுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் திரும்ப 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 4 முறை தொடர்ந்து வந்து சொன்னதற்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் செய்த தவறு என்னவென்று ஆராய முற்படுவார்கள். அதற்குரிய பரிகாரத்தை செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் வருவார்கள். ஆனால் பொதுவெளியில் வாழ்கின்ற நாம் இன்று எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு உள்ளாகி இருக்கிறோம். எனவே அன்பிற்கினியவர்களே, ஒரு இறை நம்பிக்கையாளரின் கண்ணியமும் தன்மானமும் சுயமரியாதையும் இறை இல்லம் காபத்துல்லாவை விட மிக உயர்ந்தது என்பதை நினைவில் நிறுத்தி இறை நம்பிக்கையாளரின் கண்ணியத்தோடும் தன்மானத்தோடும் நாம் நல்ல முறையில் நடந்து கொண்டு கண்ணியத்தை காக்கின்ற மனிதர்களாக, பிறருடைய தன்மானத்தை போற்றி பாதுகாக்கின்ற ஒரு நல்லவர்களாக நாம் ஆக வேண்டும். அது நபி வழி என்பது மட்டுமல்ல, அது கட்டாய கடமை என்பதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். அத்தகைய மனநிலையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் உண்டாக்குவானாக. மீண்டும் இன்ஷா அல்லாஹ் பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழே உங்களை சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.